வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஹோஸ்ட் காவ்யா. நம்ம ஷோக்கு இன்னொரு சூப்பர் எக்ஸைட்டிங் எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
நம்முடன் இருக்கிறார் வீரம், ஞானம், பஞ்ச்லைன்களில் செம ஃப்ளோ இருக்கும் ஒரிஜினல் இன்ஃப்ளூயன்சர்.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்வின் சாத்திய முறைகள் எழுதியவர் the legend himself திருவள்ளுவர் ஐயா. காலத்தை கடந்து இங்கே வந்ததற்கு ரொம்ப நன்றி ஐயா. Welcome to our show.
வணக்கம். அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அனைத்திற்கும் ஆதியாக இருப்பது அறமே.
ஐயா, இந்த ஜெனரேஷனுக்கு கொஸ்டின்ஸ் தான் நிறைய இருக்குது. என் வியூவர்ஸ் ஃபுல்லா டிஎம் பண்ணி உங்கள் அட்வைஸ் கேட்டாங்க. அதிலிருந்து சில கொஸ்டின்ஸ் எடுத்தேன். ஐயா, இப்போ காதல் சொன்னா டிஎம் பண்ணி சாட் பண்ணி பின்னாடி பிளாக் பண்றது தான் ட்ரெண்டு. இது லவ் தானா?
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ்? அன்பிற்கு அடைப்பில்லை. அன்பில் உண்மை இல்லையெனில் அது ஆசை மட்டுமே.
ட்ரூ ஐயா. In this fast life, everyone is running behind money and fame. சக்சஸ்க்கு shortcut இருக்குன்னு எல்லாரும் கேக்குறாங்க. Any tips?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே சுருக்கமான வழி, மற்றவை மாயை.
ஐயா, சூப்பர். லாஸ்ட் கொஸ்டின், இந்த டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஷிப், நெகட்டிவ் வைப்ஸ்க்கு எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு என் ஃபாலோவர்ஸ் கேட்டாங்க.
தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. தீய நட்பு வாய்வழி வரும் தீய சொற்கள் போல், எச்சரிக்கையுடன் இரு.
ஐயா, ரொம்ப மாசா சொன்னீங்க. Thank you so much ஐயா. Today's therapy session over. Next எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம்.